என் தங்கப்பிள்ளையே, மனநிறைவை கொடுக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் இந்த சூழ்நிலையை நீ விட்டு விடாதே. உனக்காக இந்த வராகி நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா ஒருபொழுதும் பொய்யுரைக்க மாட்டாள் என்பதனை நீ நம்பினால் மட்டுமே இந்த வார்த்தைகளை கேட்டால் போதும். நான் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எந்த விதத்திலும் காயங்களை கொடுத்து விடுவதில்லை. உன்னை தேடி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற மனிதர்களை நான் என்னவென்று எப்பொழுதுமே அடையாளப்படுத்தத்தான் முன் வருகின்றேன். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நடத்தி கொடுக்க வேண்டும். மிகப்பெரிய வெற்றியை என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்க வேண்டும். உன் முன்னால் நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கான மாற்றங்களையும் உனக்கான மகிழ்ச்சியையும் நிச்சயமாக எப்பொழுதுமே சரியாக எடுத்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இந்த விடியல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்பதனை மறந்து விடாதே. இன்று இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் இருக்கும் இந்த காலம் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் வெளிப்படுத்தி உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தினான் உன் முன்னால் நின்று உனக்கான வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்த வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்பதையெல்லாம் ஒருபுறம் இருக்க, உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா உண்மைகளிலும் நீ முதலில் உன்னை யாரென்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னை பற்றிய உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராகிவிடு. இத்தனை காலம் என் பிள்ளை பட்டது எல்லாம் போதும். இனி உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். ஏதுவென்று உணர்ந்திட நிச்சயமாக உன்னை நீ நல்லபடியாக ஆயத்தப்படுத்த வேண்டும். எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை நமக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லிவிடாத நேரம் நீ எதற்காகவும் கலங்கி நிற்காமல் உன்னை சுற்றி நான் வந்து உனக்கு தரக்கூடிய உண்மைகளுக்கு நீ கட்டுப்பட்டு நின்றால் அது போதும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வராகி உன்னோடு வரக்கூடிய நேரங்களில் உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை நிச்சயமாக உனக்கென்று தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இத்தனை முறை இத்தனை நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை எல்லாம் எண்ணி ஏங்கி ஏங்கி என் பிள்ளை நீ தொலைத்தது எல்லாமுமே போதும். இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை. நீ பெறுவதற்குத்தான் உனக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கின்றது. உனக்கான ஒவ்வொரு விருப்பங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்வதற்குத்தான் ஓர் ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயின் அன்பை எந்த நிலையிலும் என் குழந்தை நீ விட்டுவிடாமல் இருந்து விட்டாலே போதும். உனக்கென்று நான் சொல்லித்தரும் எல்லாமும் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தோடு உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்க வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் எண்ணி என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. உன்னை சூழ்ந்து நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் ஏற்படுத்துகின்ற உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ பதறக்கூடாது. நான் இருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலுமே நீ கலங்கி தவிக்கக்கூடாது. நல்லது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கவும் இந்த வாழ்க்கையில் உள்ளது எல்லாமும் உனக்கு உள்ளபடியே உண்மைகளை எடுத்துச் சொல்லவும் நான் இருக்கும்படி என் பிள்ளை எதற்குமே நீ கலங்கி விடாமல் இரு. இந்த நேரம் இந்த தருணம் உனக்காக நான் இருக்கும் இந்த மாற்றங்களை நீ எப்பொழுதுமே சரிவர புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அம்மாவின் அன்பு உன்னை நிச்சயமாக எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்தும் மீட்டெடுத்து விடும். உனக்கு கை கொடுக்க யார் வருகிறார்கள் வரவில்லை என்று எல்லாம் நினைத்து ஒருபோதும் புலம்பாதே. உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். உன்னை காண உன் அம்மா நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ கவனமாக என்னவென்று புரிந்து நடந்து கொள். எதையுமே யோசித்து கொண்டு நீ உனக்குள் இத்தனை காலமும் தொலைத்தது எல்லாம் போதும். இனி எந்த விஷயத்தையும் தொலைக்க முன்வராதே. நீ ஆசைப்பட்டது எல்லாமுமே உனக்கு அதிகமாகவே கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்ப்பது எல்லாமுமே உனக்கு நிறைவாகவே வந்து சேரப்போகின்றது. இனி எந்த சூழ்நிலை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ உன்னை மகிழ்ச்சிப்படுத்திக் கொள்ள தயாராக இரு. அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்திக் கொள்ள தயாராக இரு. இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை ஆச்சரியங்களையும் உறுதிபட கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். அத்தனை விஷயங்களையும் உனக்கு தெளிவுபட உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உண்டு.
எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த தருணங்களை எல்லாம் சரிவர நாம் புரிந்து கொள்ளும் பொழுது ஒவ்வொன்றையும் நீ நினைத்தது போல உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நினைத்தது போல என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் காலம் மட்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஆச்சரியங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும். நிச்சயமாக உனக்கு வேண்டிய சந்தோஷங்களை நிறைவாக எடுத்துச் சொல்லும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கும். எதையுமே என் பிள்ளை நினைத்து நீ பதற வேண்டாம். உன்னை தேடி நான் வந்து தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகச்சரியான வெற்றியை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை வெற்றியின் பாதையில் நிச்சயமாக அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை என்றால் என்ன? இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பது என்ன? நம்மை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் என்னவென்று எல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக இனிமேல் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனிமேலும் இதற்கெல்லாம் நாம் பதற வேண்டாம். இனிமேலும் இதற்கெல்லாம் நாம் வருந்த வேண்டாம். என்ன நடப்பதாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று நம் வெற்றியை நாம் உறுதி செய்யும்படி நமக்கு விரும்புகின்ற எல்லா ஆச்சரியங்களும் நம்மை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முன்னின்று நான் உனக்கே உனக்கென எடுத்து தரக்கூடிய இந்த விஷயங்கள் இனி உன்னை அதிசயப்படுத்தும், ஆச்சரியப்படுத்தும். மேலும் மேலும் உனக்குள் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும். எல்லா இடத்திலும் நாம் ஆசைப்பட்டது போல நமக்கு அத்தனையும் சரியாகவே நடக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்கள் உன்னை விட்டு முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆனால் உன்னுடைய கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு தீர்ந்து போவதற்கான சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு கிடைக்கும். இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகிச் செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் எல்லாமுமே உனக்கு உருவாகும். இது போன்ற நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக நடத்தி கொடுக்கும் பொழுது என் பிள்ளை இவை அத்தனையையும் நீ தெளிவுபட உணர்ந்திடுவாய். இவை அத்தனையுமே நீ சரியாக பெற்றிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, வராகியினுடைய அன்பு உனக்கு எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி நடக்கும் நல்லது உனக்கு நன்மைகளை எடுத்துச் சொல்லும். நடக்கும் நல்லது உனக்கு நம்பிக்கையை எடுத்து வைக்கும். இனி உனக்குள் வேண்டிய விஷயங்கள் எல்லாமும் உன்னையே யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தும். நீ தொலைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த பலன்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு வேண்டியபடி எல்லாமும் உன்னை தேடி வந்து உனக்குள் மிகப்பெரிய ஆச்சரியங்களை கொடுத்து உன்னை மேலும் மேலும் முன்னேற வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் இனிமேல் நீ வருந்த வேண்டாம். இந்த நேரம் நான் உன்னை தேடி வந்துவிட்ட பிறகு நீ எந்த சூழ்நிலையிலும் பதற வேண்டாம். உன்னை சுற்றிலும் நான் இருக்கக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கு நிச்சயமான ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மறக்காதே. யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது எல்லாம் ஒருபுறம், உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரங்களை நீ சரியாக உணர வேண்டியது ஒருபுறம், உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டியது ஒருபுறம் என்று இனி எல்லாமும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் அல்லவா? அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடியான விஷயங்கள், நீ ஆசைப்படுகின்றபடியான விஷயங்கள் என்று ஒவ்வொன்றுமே உனக்கு நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி இந்த காலம் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதும் ஏது கொடுக்கும் என்பதும் உனக்கு தெளிவான புரிதலை கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்திலும் நீ உனக்கு வேண்டிய விஷயங்களை விட்டுவிட மாட்டாய். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற உண்மைகளை நீ தொலைத்து விட மாட்டாய். உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு மிகச்சரியான ஆச்சரியங்களை இனிமேல் கொடுக்கும். இந்த வராகியின் அன்போடு, இந்த வராகியின் நம்பிக்கையோடு நிச்சயமாக உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும், உனக்கு ஏதுவென்று உணர்த்தும். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி விடாமல் உன்னை தேடி நான் வந்து நடத்தக்கூடிய அத்தனையையும் புரிந்து கொண்டு உனக்கென்று நான் சொல்லும் இந்த மாற்றங்களை உணர்ந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு அடியெடுத்து வை. உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை காக்க எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என் பிள்ளை சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் சரியான விஷயங்களையும் உணர்ந்து நீ பெரும்படியான பல நம்பிக்கைகள் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தருணம் நான் உனக்கு எல்லாவற்றிலும் நான் உடனிருந்து உறுதி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உன்னோடு நின்று உனக்கு வெற்றியை தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை என்னவென்று உனக்கு உருவாக்கி கொடுக்கும். நான் நடத்தி தரும் விஷயங்கள் அத்தனையும் உனக்கு வேண்டியபடி எல்லா சந்தோஷத்தையும் தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கான நன்மைகளை கொடுக்காமல் உனக்கான காயங்களை கொடுக்கிறது என்றால் அந்த காயத்திற்கு மருந்தும் உன்னிடம் இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த காயம் உனக்கு தருகின்ற வேதனைகளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உனக்கு ஆச்சரியங்களை கொடுப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் அல்லவா? நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே உனக்கு தெளிவுபட கிடைக்கும் அல்லவா? உண்மைகளை எல்லாம் என் பிள்ளை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்காமல் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ளும்படி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ மனத்தெளிவுபடுத்தி கொண்டே இரு. உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எந்த விஷயத்தையும் உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக பெற்றிட முடியும் என்பதனை நீ நிறைவோடு தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதில் உன் கவனம் எப்படி இருக்கிறதோ அதுபோலத்தான் இனி இந்த வாழ்க்கையிலும் உன்னுடைய கவனம் முழுமையாக இருக்கட்டும். இந்த வாழ்க்கையிலும் உன்னுடைய சிந்தனைகள் உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கட்டும். நீ ஏற்றுக்கொள்ளும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். எப்பொழுது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை தூக்கி எறிந்து உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை நீ பெற தயாராக மாறுகிறாயோ அப்பொழுதே நீ ஆசைப்பட்டது எல்லாமுமே உனக்கு நல்லபடியாக நடக்க தொடங்குவதை நீ தெரிந்து கொள்வாய். நீ விரும்பிய எல்லாமும் உனக்கு நிறைவாக கிடைப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் என்ற ஒன்று உனக்கு துணை இருந்து உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அத்தனை சூழ்நிலைகளிலிருந்தும் மீட்டெடுக்க தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ அதற்கு தகுந்தாற் போல உன்னை மாற்றிவிட்டால் அது போதும். அதற்கு தகுந்தாற் போல உன்னை நீ என்னவென்று ஏற்றுக்கொண்டால் அது போதும். இனி இந்த சூழ்நிலை மாறுமும் இந்த காலங்களும் இந்த கஷ்டங்களும் உனக்கு மாறும். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும். மேலும் மேலும் பல வெற்றிகளைக் கண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ என்னவென்று உணரத் தொடங்குவாய் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பாராத விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதிர்பாராத பல சந்தோஷங்களை இனி தொடர்ச்சியாக கொடுக்க தயாராகிவிட்டது. அடுத்தடுத்த நேரங்கள் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கவும் தயாராகிவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி சொல்படி நீ அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொண்டாயானால் உனக்கென்று நான் கொடுக்கும் பல நல்ல விஷயங்கள் உன்னை நிச்சயமாக மாற்றட்டும். உன்னை நிச்சயமாக நல்ல மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்கட்டும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ சரிவர புரிந்து கொள்ளும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் நீ சந்தோஷப்படுவதை மட்டுமே காண நான் விரும்புகின்றேன். உன்னுடைய சந்தோஷத்தை நான் உணர விரும்புகின்றேன். உனக்குள் இருக்கும் மகிழ்ச்சியை நான் காண விரும்புகின்றேன். எந்த இடத்திலுமே என் பிள்ளை இனி எதையுமே விட்டு விடாமல் நீ மனநிறைவோடு இருந்து விட்டால் அது போதும். மகிழ்ச்சியோடு நீ வாழத் தொடங்கிவிட்டால் அது போதும். உன்னுடைய நம்பிக்கைகள் எல்லாமுமே உனக்கு வேண்டியபடி நிச்சயமான ஒன்றை நடத்தி தரும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்காமல் இருந்து விட்டால் அது போதும். உன்னை என்றும் என்றென்றும் இந்த தாயின் அன்பு மீட்டெடுக்க துணிந்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதுவரையிலும் என் பிள்ளை பட்ட காயங்களை எல்லாம் தீர்த்து உனக்கு நன்மைகளை கொடுக்க நான் நிச்சயமாக வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் குழந்தை நீ யோசிக்கும்படியான சூழ்நிலைகள் உனக்கு மிகச்சரியான வெற்றியை நிச்சயமாக கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தினால் மாற்ற முடியாத காரியம் எதுவும் இல்லை. ஆனால் நான் நினைப்பது போல நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு முயற்சிகளையும் நீ சரியாக எடுத்து வைக்க வேண்டும். நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. நீ நினைத்தால் என்னையும் மாற்றிவிடலாம் அல்லவா? என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.